ஐயா OPS அவர்கள் விஜயுடன் இணைவாரா, விஜயுடன் கூட்டணி வைப்பாரா, விஜயை முதலமைச்சராக ஏற்றுக்கொள்வாரா என்று தொடர்ந்து ஒரு மூன்று நான்கு மாத காலங்களில் இதுதான் சமூக ஊடகங்களில் பெரிய செய்தி. இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்களால் அறிமுகப்படுத்தப்பட்டவர், புரட்சி தலைவி அம்மா அவர்களால் அரசியல் வாரிசு என்று சொல்லப்பட்டவர். தலைமையான புரட்சி தலைவி, அதிமுகவின் தலைமையான புரட்சி தலைவிக்கு இக்கட்டு எப்பொழுதெல்லாம் ஏற்பட்டதோ அப்பொழுதெல்லாம் தன் தலையை தன்னை கொடுத்து இந்த கட்சியை காத்தவர். இன்றும் காத்து கொண்டு வருவர். இந்த கட்சி தொடர்ந்து இருக்க வேண்டும், இயங்க வேண்டும் என்று நினைப்பவர். அதனால் விஜய் என்கிற தேவை இப்பொழுது நம்மளுக்கு ஏற்படவில்லை. இப்பொழுது நம்ம தேவை அதிமுகவை ஒன்றிணைக்க வேண்டும், அதிமுகவை ஒரு குடையின் கீழ் கொண்டு வர வேண்டும் என்பது, திமுகவை வீழ்த்த வேண்டும் என்பதுதான் பிரதான நோக்கம். அப்போ ஒன்றிணைந்த பலமான அதிமுகவை உருவாக்கி தொண்டர்கள், நிர்வாகிகள், செயற்குழு பொதுக்குழுவை கூட்டி அவர்களின் முடிவை எடுத்த பிறகுதான் கூட்டணி அறிவிப்பு வரும். அதுதான் இறுதியான உறுதியான முடிவாக இருக்கும். அதற்கு பிறகுதான் விஜயா வெற்றியா என்பது தீர்மானிக்கப்படும்.